நம்ம பெருமாள், அதாவது ரெங்கநாதர் படுத்துக்கிட்டே கோவில்ல நமக்கு காட்சி அளிப்பாரு. அவரை எப்படி கும்பிடணும் தெரியுமா? அதுக்கு ஒரு பெரிய மகாபாரத கதையே இருக்கு. அந்த கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது மகாபாரதத்துல பாண்டவர்களோட வனவாசம். 13 வருஷம் வனவாசம் வாழ்ந்தாங்க. ஒரு வருஷம் அஞ்ஞான வாசம் வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ அவங்களோட சொந்த பூமிக்கு திரும்புற நேரம் வந்துருச்சு. அப்போ கிருஷ்ணர் பாண்டவர்கள் கிட்டையும் அவர்களோட மனைவி கிட்டையும் என்ன சொல்றாருன்னா, நீங்க போக வேணாம், நான் தூது போறேன், அதுக்கப்புறம் நீங்க ஊருக்குள்ள வாங்கன்னு சொல்றாரு. சரின்னு கண்ணனை அனுப்புறாங்க. இப்போ அஸ்தினாபுர அரண்மனைக்கு கண்ணன் போறாரு. கிருஷ்ணர் சொல்றாரு, பாண்டவர்களோட வனவாச காலம் முடிஞ்சிருச்சு, இப்போ கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் தனித்தனியா நாட்டை பிரிச்சு கொடுத்துருங்கன்னு சொல்றாரு. அப்போ சகுனியும் துரியோதனனும் எல்லாருக்கும் முன்னாடி முந்திக்கிட்டு வந்து, அதெல்லாம் முடியாது, நாட்டெல்லாம் பிரிச்சு கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. சரி, எவ்வளோ பெரிய தேசத்தை நீங்க ஆள்றீங்க, அதை விடுங்க, இந்த 5 பேருக்கும் ஒரு 5 நாடை பிரிச்சு கொடுங்கன்னு கேக்குறாங்க. இல்ல முடியாதுன்னு துரியோதனன் சொல்றான். எதுவுமே வேணாம், அந்த 5 பாண்டவர்களும் அவங்களோட குடும்பமும் தங்குறதுக்காக 5 பிரிவுகள் கொண்ட ஒரு ஊரையாவது கொடுங்க, அதுல 5 அரண்மனைகள் இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கும் சகுனியும் துரியோதனனும், நாங்க பாண்டவர்களுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டோம், போனவங்க போனவங்க தான், திரும்பலாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. கிருஷ்ணருக்கு கொஞ்சம் கோபம் வந்துச்சு. அப்பயும் அமைதியா சொல்றாரு, நீங்க அவங்களோட பங்க சரியா கொடுங்க, அப்படி இல்லைன்னா அவங்க போரிட்டு தான் உங்ககிட்ட இருந்து அவங்க பங்கை வாங்க முடியும்னு கிருஷ்ணர் சொல்றாரு. துரியோதனன் நினைக்கிறான், அந்த 5 பேருக்கு என்ன பெரிய படை இருக்கு, நம்ம கிட்டதான் நாடே இருக்கு, அப்படி போரிட்டு வந்தாலும் நம்மளால அவரால் ஒன்னும் பண்ண முடியாது. அதனால தைரியமா துரியோதனன் சொல்றான், படையெடுத்து வந்தா வந்துட்டு போட்டோம், எங்களால அவங்களுக்கு எதுவுமே கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. கிருஷ்ணரும் சரி அப்படியே ஆகட்டும், அப்போ போர் நடக்கட்டும், யாரு போர்ல வெல்றாங்களோ அவங்க நாட்டை ஆண்டுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. இந்த பக்கம் கௌரவர்கள் கிட்ட திருதராஷ்டிரர் சொல்றாரு, பெரிய தப்பு பண்ணிட்ட துரியோதனா, உரிய பங்க நீ பாண்டவர்களுக்கு கொடுத்துருக்கணும். இப்போ சண்டைன்னு வந்தா என்ன நடக்கும் தெரியுமா? ஒருவேளை கிருஷ்ணர் பாண்டவர்கள் பக்கம் நின்னாங்கன்னா அவங்க தான் ஜெயிப்பாங்க, யோசிச்சு முடிவெடு அப்படின்னு சொல்றாங்க. துரியோதனன் அப்ப நினைக்கிறான், சரி போற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கிருஷ்ணர் கிட்ட உபயம் கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். இந்த பக்கம் குந்தி தேவி பாண்டவர்கள் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, பாண்டவர்களே, போர்னு முடிவாயிருச்சுன்னா கிருஷ்ணர் சொல்றதுதான் நீங்க கேட்கணும், கிருஷ்ணர் சொல்றதையே வேத வாக்கா கேட்டு நடக்கணும்னு குந்தி தேவி சொல்றாங்க. பாண்டவர்களும் சரின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்க்க கிளம்புறான். கிருஷ்ணர் பள்ளி கொண்ட பெருமாள் மாதிரி அழகா படுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலா அவர் தூங்கிட்டு இருக்கிறாரு. துரியோதனன் போறான்.
தூங்கிட்டு இருக்கிறாரு, எழுப்ப வேண்டாம், அவர் பக்கத்துல நம்ம உட்கார்ந்துக்குவோம், அப்பதான் அவர் பார்த்தோன்னே நம்மள மொத பாப்பாரு அப்படின்ட்டு பக்கத்துல உட்கார்றான். அதுவும் பக்கத்துல உட்காராம ஒரு நாற்காலியில உட்கார்றான். நம்ம எதுக்கு கீழே உட்காரணும், நம்ம இளவரசனாச்சே அப்படின்னு அவர் தலைக்கு பக்கத்திலேயே ஒரு நாற்காலியில உட்கார்றான். அப்போ அர்ஜுனன் வர்றான். கிருஷ்ணர் தூங்கிட்டு இருக்கிறாரு, அவர் எழுப்ப கூடாது அப்படின்ட்டு அவர் காலடியில உட்கார்ந்து இருக்கிறான். இப்போ கிருஷ்ணர் நல்லா தூங்கி கண்ணை திறக்கிறாரு. நேரா அவர் கால் பக்கத்துல உட்கார்ந்துருக்க அர்ஜுனனை பாக்குறாரு. கிருஷ்ணர் கேக்குறாரு, அர்ஜுனா என்ன வேணும் உனக்கு, என்ன இங்க உட்கார்ந்துருக்க அப்படின்னு. இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனாலதான் பெருமாள் கோவில்ல பெருமாளோட பாதத்தை பார்த்து எல்லாரும் கும்பிடணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்கன்னு. சரி, கதைக்கு வருவோம். துரியோதனன் அதுக்கு முன்னால முந்திக்கிறான். நானும் உங்களை பார்க்க ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். சரி, ரெண்டு பேரும் வந்துட்டீங்க, ரெண்டு பேருக்கும் நான் உதவி பண்ணியே ஆகணும். ஒண்ணு படைகள் எதுவுமே இல்லாத நான், இன்னொன்னு என்னுடைய நாட்டோட படைகள். இதுல ரெண்டு பேரும் ஏதாவது ஒன்ன தேர்வு செஞ்சுக்கலாம். முதல்ல நான் அர்ஜுனனை பார்த்ததுனால, அர்ஜுனா உனக்கு நீ என்ன வேணுமோ கேளு, நான் வேணுமா இல்ல என்னுடைய படைகள் வேணுமா? அப்போ துரியோதனுக்கு ஒரே பதட்டம், ஐயோ நமக்கு படைகள் தானே வேணும், கிருஷ்ணர் வச்சு நம்ம என்ன செய்யறது, ஒருவேளை அர்ஜுனன் படைகளை கேட்டுருவானோன்னு பயந்துகிட்டே இருக்கிறான். ஆனா அர்ஜுனன் சொன்னா, கண்ணா என்ன கண்ணா பெரிய படைகள், நீதான் எங்களுக்கு பெரிய பலமே, அதனால நீதான் எங்க கூட எப்பவுமே துணையா இருக்கணும்னு சொல்றான். கிருஷ்ணரும் நான் உன் கூட இருக்கிறேன், அப்போ துரியோதனா உனக்கு என்னுடைய படைகள் எல்லாமே கொடுத்துறேன் சரியான்னு கேக்குறாரு. துரியோதனன் ரொம்ப சந்தோஷமா சரி உங்க படைகளை எனக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு வரமா வாங்கிட்டு போயிட்டான். கடைசியா அதிக படைகள் கொண்டிருந்த கௌரவர்களோட படை தோத்து போச்சு. கிருஷ்ணரையும் கொஞ்சம் படைகளையும் மட்டும் வச்சிருந்த பாண்டவர்களோட படை ஜெயிச்சிச்சு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம கிட்ட என்ன இருந்தாலும் கடவுளோட அருள் இருந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இந்த கதையில இருந்து பெருமாளை கும்பிடுறப்போ அவர் காலை பார்த்து நின்னு கும்பிடணுன்ற கதையும் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரி பல நல்ல கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.